தியாகி immanuel sekaran guru pooja இன்று ramanathapuram மாவட்டத்தில் நடைபெறுகிறது. நிகழ்வுகளை கண்காணிக்க கேமரா பொருத்தப்பட்ட உளவு விமானம் இயக்கப்பட உள்ளது. paramakudi யில் நடைபெறவுள்ள immanuel sekaran நினைவு நாளில் அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழ்ந்திடாமல் இருக்க காவல்துறையினர் தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். நிகழ்வுகளை 5 கிலோமீட்டர் சுற்றளவில் கண்காணிக்கும் வகையில் நவீன கேமரா பொருத்தப்பட்டுள்ள ஆளில்லா உளவு விமானம் இயக்கப்பட உள்ளது. மேலும் விருதுநகரிலிருந்து immanuel sekaran குரு பூஜைக்கு புறப்படும் வாகனங்களை ஆன்லைனில் சரிபார்த்த பின்னரே அனுப்பி வைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் இது குறித்த பல தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரன்.
Ramanathapuram மாவட்டம் paramakudi யில் immanuel sekaran 56ஆம் ஆண்டு guru pooja விழா இன்று நடைபெறுகின்றது. இந்த guru pooja விழா அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் தடுப்பதற்கு 2 டிஐஜிக்கள், 4 எஸ்பிக்கள் தலைமையில் சுமார் 5000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பல்வேறு கட்சிகள் மற்றும் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள் தொடர்ந்து இம்மானுவேல் சேகரனுக்கு அஞ்சலி செலுத்த உள்ளனர். இந்த சூழ்நிலையில் paramakudi கல்வி மாவட்டத்தில் போலீசார் தங்கியுள்ள பள்ளிக்கூடங்களில் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2 தினங்களுக்கு டாஸ்மாக் கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. இந்த நேற்று ஏடிஜிபி TK Rajendran தலைமையில் தென்மண்டல காவல்துறையினர் எஸ்பிக்கள் மற்றும் டிஐஜிக்கள் தலைமையில் முக்கிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்கள், ஆம்புலன்ஸ் வண்டிகள், வஜ்ரா வண்டிகள் போன்றவை தொடர்ந்து ரோந்து பணியில் இருந்து வருகின்றன. சத்தியம் செய்திகளுக்காக paramakudi யிலிருந்து மகேஸ்வரன்.